Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் ஷேப்லெஸ்ஸாக இருக்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு அருமையான ஃபெர்டிலைசர் செய்யலாங்க. அதை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி காய்கறிலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஷேப்லெஸ் இல்லாமல் வரும் பாருங்கள், கொஞ்சம் வளர்ந்த மாதிரி. இதுக்கெல்லாம் நம்ம வந்து இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா போரான் சத்து குறைவுனாலையும் இந்த மாதிரி வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தொப்பி கத்திரி, இப்போ தான் பூ விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நான் வந்து இந்த ஃபெர்டிலைசர் செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே நான் செஞ்சு வச்சுருந்தேன். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு, நல்லா கரைஞ்சி மக்கிருச்சு பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம ஒன் இன்னொரு ஒரு பொருள் சேர்க்கணுங்க. அது சேர்த்தோம்னா இன்னுமே நல்ல நுண்ணுயிர் பெருக்கம் அடைஞ்சி சீக்கிரமே மக்க ஆரம்பிச்சிருங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா புளிச்ச மோருங்க. கொஞ்சம் நல்லா புளிச்ச மோர் எடுத்துக்கலாம். ஒரு மூணு நாள் நாலு நாள் புளிச்ச மோர் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கலந்துட்டு அதை எடுத்துகிட்டு வந்து இதில் அதையும் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இன்னொரு மூணு நாள் நம்ம வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வந்து ஒரு கொசு கூட போயிடாத மாதிரி நல்லா மூடி வச்சுருங்க. ஃபுல்லாக நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த பூக்கள்லாம் பாருங்கள், நிறைய பூலாம் நிறைய பூத்துருக்கு. இதுக்கெல்லாம் நான் வந்து ப வாழைப்பழ கரைசல் வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். வாழைப்பழ கரைசல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்செடிகளுக்கு, வெத்தலைக்கு, பழச்செடிகளுக்கு இதுக்கெல்லாமே கொடுக்கலாம். நல்லா பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கும். நிறையா பெருசு பெருசாக பூக்கும் நம்மளுக்கு, காய்களும் பெருசு பெருசாக வைக்கும். ஆனால் வந்து நம்மளுக்கு சில டைம் வந்து ஷே ஷேப்லெஸ்ஸில் வரும் பாருங்கள் காய்கறியெல்லாம். அதுக்கெல்லாம் வந்து இந்த போரான் சத்து உள்ள இந்த ஃபெர்டிலைசர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா தும்பை செடி, தும்பை அதெல்லாம் ஹெர்பல் செடி, தும்பை, கரிசலாங்கண்ணி, வெள்ளை மஞ்சள் கரிசலாங்கண்ணி அதெல்லாம் அங்கே இருக்குது. சேப்பு வெண்டையில் பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து அந்த ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி கொடுக்கும்போது நல்லா ஷேப்பாக நல்லா பெரிய பெரிய சைஸில் வரும் நம்மளுக்கு. வெண்டைலாம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி வந்து இந்த பர்மன் வெண்டை வந்து சீசன் முடிய போகுதுங்க. இதோட வந்து அறுவடை முடிய போகுது. இதான் லாஸ்ட் அறுவடை வரும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி விட்டால் வருமா என்னன்னு தெரியல, கட் பண்ணி விட்டு பார்க்கணும். இது வந்து கொத்து கத்திரிங்க. கொத்து கத்திரி நிறைய காய்ச்சிருக்கு இந்த மாதிரி கொத்து கொத்தா. இதில் வந்து ஒரு விதைக்கு வந்து ஒரு ரெண்டு கத்திரி விட போகிறேன். நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்குது, நிறையா கொத்து கொத்தாகவும் காய்க்குது. இந்த கனகா மரம்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கத்திரிக்காயெலாம் பிஞ்சாக இருக்குது, கொஞ்சம் பெருத்து வர பெருத்ததுக்கப்புறமா பறிக்கலாம். இப்போ எது பெருசாக இருக்கோ அது மட்டும் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் இங்கே பாருங்கள், லெமனில் வந்து எவ்வளோ லெமன் வந்து காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். எலுமிச்சை பழம் நல்லா கொத்து கொத்தாக பெருசு பெருசாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இதுக்கும் நான் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி வந்து இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்துருந்தாங்க. அதுலேருந்து அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பெருத்து சூப்பராக காய்க்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்தாங்க லெமனுக்கு. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு பிஞ்சு வச்சு காய் காய்க்கவே ஆரம்பிச்சிது.
அதை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து நான் ஓரலாக சொல்லிடுறேன். அது என்னென்ன கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பழைய எக்ஸ்பிரி ஆன ஒரு பால் பாக்கெட் எடுத்துக்கோங்க, அதை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நல்லா புளிச்ச மோருங்க, ஒரு ஏழு நாள் நல்லா புளிச்சிருக்கணும் அந்த மோர். கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சம் கலந்துட்டு அதை நல்லா தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செடி ஃபுல்லாக நம்ம வேருக்கு ஊற்றிட்டு நல்லா செடி முழுக்க நல்லா தெளித்து விட்டுறணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாளையிலே பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் பூ பிஞ்சு வைக்க வச்சு காய்கள்லாம் நல்லா பெருக்க ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் ஒன் டைம் வந்து நான் வந்து புளிச்ச மோர் தெளிச்சு விட்டேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ, ஆவாரம் பூ சீசன் முடிய போகுது. இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.